அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. லாஸ்ட் வீடியோ பார்த்த கண்டினியூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்ஷா allah பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐகார்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். allah உங்களுக்கும் எனக்கும் பர்க்கத் செய்வானாக, ஆமீன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
அவர்கள் அல்லாஹ்விடம் செய்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்திய பின்னரும் அதை முறிக்கின்றனர். இணைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ஆணையிட்டதை உறவை துண்டித்து விடுகின்றனர். மேலும் பூமியில் குழப்பம் செய்கின்றனர். அவர்கள்தான் நஷ்டவாளிகள். உயிரற்றவர்களாக இருந்த உங்களை உயிர் பெறச் செய்த அல்லாஹ்வை எப்படி மறுக்கின்றீர்கள்? பின்னர் அவனே உங்களை மரணிக்க செய்கிறான். பின்னர் உங்களை உயிர் பெறச் செய்வான். பின்னர் அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். அவன்தான் பூமியில் உள்ள எல்லாவற்றையும் உங்களுக்காக படைத்தான். பிறகு வானத்தை நாடினான். அவற்றை 7 வானங்களாக செம்மைப்படுத்தினான். அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன். வழித்தோன்றல்களை ஏற்படுத்தும் ஒரு படைப்பை பூமியில் உருவாக்கப் போகிறேன் என்று வானவர்களிடம் உமது இறைவன் கூறிய போது, குழப்பம் செய்து இரத்தம் சிந்தக்கூடியவர்களையா அதில் நீ உருவாக்கப் போகிறாய்? நாங்கள்தான் உன்னுடைய புகழை கொண்டு உன்னை போற்றுகிறோமே, உன்னை தூயவன் என்று கூறுகின்றோமே என்று அவர்கள் கூறினார்கள். நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவன் என்று அவன் கூறினான். ஆதாமுக்கு எல்லாவற்றின் பெயர்களையும் அவன் கற்றுக் கொடுத்தான். பிறகு அவற்றை வானவர்களிடம் எடுத்து காட்டினான். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்கு சொல்லுங்கள் என்று கூறினான். இறைவா, நீ தூயவன். எங்களுக்கு நீ எதை கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை. நீயே நன்கறிந்தவன், நுண்ணறிவாளன் என்று வானவர்கள் கூறினார்கள். ஆதாமே, நீர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவிப்பீராக என்று அவன் கூறினான். அவர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவித்த போது, வானங்கள் பூமியின் மறைவானவற்றை நான் அறிவேன், நீங்கள் வெளிப்படுத்துபவற்றையும் நீங்கள் மறைத்து கொண்டிருந்தவற்றையும் நான் அறிவேன் என்று உங்களிடம் நான் கூறவில்லையா என அவன் கேட்டான். வானவர்களை நோக்கி, ஆதாமுக்கு பணியுங்கள் என்று நான் கூறிய போது இப்லீஸை தவிர மற்றவர்கள் பணிந்தனர். அவன் மறுத்தான், பெருமை கொண்டான், இறை மறுப்பாளர்களில் ஆகிவிட்டான்.
ஆதமே, சொர்க்கத்தில் நீரும் உமது மனைவியும் வசியுங்கள். அங்கு நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள். இம்மரத்தை நெருங்காதீர்கள். மீறினால் நீங்கள் அநியாயக்காரர்களில் ஆகிவிடுவீர்கள் என்று கூறினோம். அவ்விருவரையும் அதிலிருந்து ஷைத்தான் பிறழச் செய்தான். அவர்களிருந்த நிலையிலிருந்து அவ்விருவரையும் வெளியேற்றினான். நீங்கள் இறங்கிவிடுங்கள். உங்களில் சிலர் வேறு சிலருக்கு பகைவராவீர்கள். உங்களுக்கு பூமியில் தங்குமிடமும் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்க்கை வசதி உண்டு என்று கூறினோம். ஆதாம் தமது இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளைப் பெற்றுக் கொண்டார். எனவே அவன் அவற்றை மன்னித்தான். அவனே மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன். நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள். உங்களுக்கு என்னிடமிருந்து நேர்வழி வரும் போது யார் எனது நேர்வழியைப் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம். யார் மறுத்து தமது வசனங்களைப் பொய்யெனக் கூறினார்களோ அவர்களே நரகவாசிகள். அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களே! நான் உங்களுக்கு வழங்கிய எனது அருட்கொடையை நினைத்துப் பாருங்கள். எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். என்னை அஞ்சுங்கள். உங்களிடம் இருக்கின்ற வேதத்தை உண்மைப்படுத்துவதாக நான் அருளியதை நம்புங்கள். இதை மறுப்போரில் முதன்மையானவர்களாக ஆகிவிடாதீர்கள். எனது வசனங்களை அற்ப விலைக்கு விற்றுவிடாதீர்கள். என்னையே அஞ்சுங்கள். நீங்கள் தெரிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலந்து விடாதீர்கள். உண்மையை மறைத்தும் விடாதீர்கள். தொழுகையை நிலைநிறுத்துங்கள். ஸகாத்தைக் கொடுங்கள். ருகூ செய்பவர்களுடன் ருகூ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.